வணக்கம், பாலா பாலா பேசுகிறேங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட் டாடா இண்டிகா ஒன்று வந்திருக்குங்க. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோ. பாருங்க, இன்ஜின் பாருங்க, எவ்வளோ தரமாக இருக்கு பாருங்க. வண்டி தெளிவாக இருக்குது. பேட்டரிலாம் புதுசாக போட்டிருக்காங்க. ஆயில் அடிக்குது, புகை இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. லைவாகவே காமிக்கிற பாருங்க. இன்ஜின் தரமாக இருக்குது. தரமாக இருந்தால் மட்டும் தாங்க கொடுப்போம். பாருங்க, பேட்டரியெல்லாம் எக்ஸைட் பேட்டரி தான் போட்டிருக்காரு. ஆயிலோ புகையோ ஆயில் லீக் ஆகுறது அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஹெட்லைட் எல்லாம் புதுசாகவே போட்டிருக்காரு. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு லாஸ்ட்டுங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வந்துருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பாருங்க, எடுத்துட்டு போயிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். இன்ட்ரி எல்லாம் பாருங்க. ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி. லைவ் கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பாருங்க, என்ட்ரி எல்லாம் பாருங்க, ஷீட் கவர்லாம் பாருங்க, டாப் எல்லாம் பாருங்க. கிளீனா இருந்தா மட்டும் தாங்க கொடுப்போம். நீங்க எடுத்துட்டு போய் இந்த வண்டி அப்படியே எடுத்துட்டு போயிட்டு யூஸ் பண்ணலாம். இந்த இடம் மட்டும் கொஞ்சம் சீட் கவர் மட்டும் இதுவாயிட்டு இருக்கு. மற்றபடி வண்டி எல்லாம் தெளிவா இருக்கு. பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி ஒரிஜினாலிட்டி இருக்கணுங்க. ஒரிஜினல் இருக்கணும். அந்த பாருங்க, கம்பெனி ஸ்டிக்கர் எல்லாம் அப்படியே இருக்கு. சிங்கிள் ஓனர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவா இருக்கு பாருங்க. கொடுக்குற வண்டி தரமாகவும் தெளிவாகவும் கொடுத்தா தான் தொடர்ந்து வியாபாரம் பண்ணிருக்கோம். நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் தான் தொடர்ந்து வியாபாரம் பண்ணிருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பாருங்க, சுற்றி ஃபுல்லாகவே காமிக்கிறோம். எல்லாமே காமிச்சிருங்க வீடியோவில். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காமிச்சிடலாம். நீங்கள் வந்தீங்களா நேராக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குது பாருங்க. இந்த வண்டி ரொம்ப மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம போகிற வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி தரமாக இருந்தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே பக்கா கண்டிஷனில் தெளிவாக இருக்கு பாருங்க. வண்டி ஃபுல்லாகவே அப்படியே சுற்றி காமிச்சிடும் பாருங்க. அங்கே எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. பாருங்க, சில்வர் கலரில் எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க வண்டி. குவாலிட்டினா இது மாதிரி இருக்கணுங்க. தரம்னா இது மாதிரி இருக்கணும். வண்டி வந்து எடுத்துகிட்டு போனோமா அப்படியே யூஸ் பண்ணலாங்க. இந்த ஈவினிங் ஆயிடுச்சு. இந்த டைம்லேயே வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. இருட்டாயிடுச்சு. இந்த டைம்லோட வண்டி பாருங்க. நம்ம கொடுக்குற வண்டி தரமாக இருக்குங்க. தரம் இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். குவாலிட்டி இருக்கணுங்க. வண்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கணும். ப்ரைஸும் பெஸ்ட்டாக இருக்கணும். வண்டி தரமாக இருக்கணுங்க. வண்டி தரம் இருந்தால் மட்டும் தான் அந்த விலை சொல்லுவோம். பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி கஸ்டமர் வந்து ஒன்று எண்பது ஒன்று தொண்ணூறுலாம் கேட்டிருக்காருங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க. பாருங்க, வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குது சார். ரெண்டு ரூபா பண்ணுங்க நிறைய சார், அவ்வளோ போவா சார்னு குறைச்சி ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக இந்த வண்டி கிடைக்குங்க. நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. அது விலை கம்மியோட கிடைங்க. தரத்துக்கு உண்டான பொருள் தாங்க இது. வண்டி எடுத்துட்டு போய் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்க, நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி ஆறு லாஸ்ட் ஏழு இனோவா இருக்கு. அப்டேட்ல இது நாளைக்கு புக்கு கைக்கு வந்து உடனே வீடியோ பண்ணுறோம் பாருங்க.
நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் மட்டும் தாங்க கேட்குறோம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி வி மாடலுங்குது பாருங்க. டவேரா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பத்து ரிஜிஸ்டர், மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தாங்க கேட்குறோம். நேரில் வந்து பாருங்க. பியூர் ஓன் போர்டுங்குது, டி சரண்ட் ஓன் போர்டுலாம் கிடையாது. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ அலாயில் எல்லாம் வந்துடும். பேசிக் மாடல் வச்சுட்டு அன்னைக்கு மூன்றரை லட்சம் மூணாயிரம் லட்சம் கேட்டிருக்காங்க. நம்ம ஃபுல் ஆப்ஷன் வண்டி கொடுக்கலாங்க, அலாயிலோட கொடுக்கலாம். பாருங்க வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்கு. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, சிங்கிள் ஓனர். இந்த வண்டி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரையும் ஃபைனலாக கிடைக்கும். டாடா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு சாரி ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனருங்குது, ஒன்று ஐம்பது கிடைக்கும். பாருங்க ஹுண்டாய் வெர்னா டீசல் ரெண்டாயிரத்தி ஒன்பது சிங்கிள் ஓனர் வண்டி இதுவும். பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாரு, நேரில் வாங்க. ஹுண்டாய் அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் டீசல் வண்டிங்க இது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்து வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. ஃபேன்சி நம்பரோட முப்பது முப்பது ஃபேன்சி நம்பரோட நாலு லட்ச ரூபா ஃபைனலாக கிடைக்குங்க. நேரில் வந்து பாருங்க. சின்ன வித்தியாசம் என்ன பண்ணலாம். ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி டீசல் வண்டிங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ சென்டரா டபுள் ஏர் பேக் அலாயில் எல்லாமே வந்துருங்க. இதுல ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. மூணு லட்ச ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். அந்த வண்டி மூணாயிரம் ரூபா கேட்குறாரு, ஒரு மூணு ரூபா பண்ணி தரேன். நேரில் வந்து பாருங்க. வேகனாருங்க ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு owner, A C power steering power window வந்துடும். சாரி பவர் விண்டோ வராது, ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வந்துருங்க. வண்டி எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. ஏசி ஒர்க்கிங்கோட நாலு நியூ பிராண்ட் டயரோட இருக்கு. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். எல்பிஜி ப்ளஸ் பெட்ரோலுங்க அந்த வண்டி. இருக்கிற வண்டி என்னென்ன வண்டி வேணுமோ எல்லாமே வீடியோ பண்ணியிருக்கோம். என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. இந்த இனோவா மிஸ் பண்ணிடாதீங்க. வி மாடலுங்க, alloy wheel air bag full option வண்டிங்க அது. இந்த இண்டிகாவும் நல்ல தரமாக குவாலிட்டியாக வந்திருக்கு. இந்த இண்டிகா மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வாங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குறேங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாலா கார்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க.